வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. சாம்சங் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் இணை தலைமை நிர்வாக அதிகாரி ஹான் ஜோங் he இன்றைய தினம் காலை மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார் என நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவருக்கு வயது அறுபத்தி மூன்று ஆகும். ஹான் ஜோங் he ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு சாம்சங் நிறுவனத்தில் இணைந்து கொண்டார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் அவர் நிறுவனத்தின் நுகர்வோர் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் மொபைல் சாதனங்கள் பிரிவுகளை மேற்பார்வையிட்டு வந்தார். அவர் சாம்சங் தொலைக்காட்சி வணிகத்தை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் உலக சந்தையில் முன்னணியில் வைத்திருந்ததுடன் எல்இடி தொலைக்காட்சிகளை அறிமுகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தார். அவரது மறைவு குறித்து சாம்சங் நிறுவனம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. தேவேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு கோவிலுக்கு முன்பாக உள்ள சிங்காசன வீதியில் இரண்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கந்தர போலீஸ் பிரிவில் நேற்று முன்தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்த வந்ததாக சந்தேகிக்கப்படும் வேனுக்கு தீ வைத்த குற்றத்திற்காக மாத்தறை குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கந்தர போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தேவேந்திரமுனை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கந்தர போலீசார் மற்றும் மாத்தறை குற்றப்புலனாய்வு பணியகத்தினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் நேற்று இடம்பெற்ற லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஒரு விக்கெட்டால் வெற்றி பெற்றுள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. போட்டியில் முதலில் துடுப்பாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி சார்பாக நிக்கலஸ் பூரான் எழுபத்தி ஐந்து ஓட்டங்களையும் மிச்சல் மார்ஸ் எழுபத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்துள்ளனர். பந்து வீச்சில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சார்பாக மிச்சல் ஸ்டார்க் மூன்று விக்கெட்டுகளையும் குல்தீப் யாதவ் இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளனர். பதிலளித்தாடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருந்த போது வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சார்பாக அசுதோஷ் சர்மா ஆட்டமிழக்காது அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்துள்ளார்.
கோமகம பிரதேச சபைக்கு சொந்தமான மீக்கொட முத்து ஹேனவத்த தகன சாலை முறையாக பராமரிக்கப்படாமையின் காரணமாக தகனமிடுவதற்காக கொண்டுவரப்படும் சடலங்கள் பகுதி அளவில் எரிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இவ்வாறு கடந்த நாளொன்றில் சடலம் கொண்டுவரப்பட்டு அரை மணி நேரத்திற்கு மேலாகியும் எரிப்பதற்கு தாமதமானதால் அந்த இடத்தில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. எரிவாயு இல்லாமையின் காரணமாகவே இந்த தாமதம் ஏற்பட்டதாக தகன சாலையில் இருந்த ஊழியர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அந்த இடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எனவே உரிய தரப்பினர் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி சடலங்களை முழுமையாக எரிப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சூடானின் தலைநகர் கார்டூமில் உள்ள மத வழிபாட்டு தளத்தை குறிவைத்து துணை ராணுவ படையினர் பீரங்கி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். தலைநகர் கார்டூமினை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர ராணுவம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் துணை ராணுவ படையினர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரமிட்டுகளுக்கு அடியில் இரண்டாயிரத்து நூறு அடிகள் மேல் பரந்து விரிந்துள்ள எட்டு தனித்துவமான செங்குத்து உருளை வடிவில் கலைப்பொருட்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இது தவிர கிசாவில் உள்ள புகழ்பெற்ற எகிப்திய பிரமிட்டுகளுக்கு அடியில் மிகப்பெரிய நிலத்தடி நகரம் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ரேடார் கருவிகளின் உதவியுடன் ஆயிரக்கணக்கான அடி ஆழத்தில் தெளிவு திறனுடனான புகைப்படிவங்கள் பெறப்பட்டுள்ளன. ஸ்கொட்லாந்து பல்கலைக்கழகத்தின் நிபுணர் மற்றும் இத்தாலியில் உள்ள பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானி ஆகியோரே இந்த பயணத்திற்கு தலைமை தாங்கியுள்ளனர். அனுராதபுரம் வைத்தியர் விவகாரம் தொடர்பில் கைதான பிரதான சந்தேக நபர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே பிரதான சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்கான அணிவகுப்பு இரண்டாவது நாளாக நேற்றைய தினமும் இடம்பெறவில்லை. சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் நேற்றைய தினமும் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. இதன் காரணமாகவே அடையாள அணிவகுப்பு இடம்பெறவில்லை என நீதிமன்றத்திற்கான செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்கள் மீது பிரித்தானியா தடைகளை விதித்துள்ளது. இதில் முன்னாள் பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட, முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் அடங்குகின்றனர். இதன்படி இவர்கள் பிரித்தானியாவிற்கு பயணம் செய்வது, சொத்துக்களை குவிப்பது அல்லது பிரித்தானியாவில் சொத்துக்களை வைத்திருப்பது போன்றவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா தேக்கவத்தை பகுதியில் இராணுவ மற்றும் காவல்துறையினர் திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொண்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் தேடப்படும் நபர்களை கைது செய்தல் மற்றும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் குறித்த திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. வவுனியா தலைமை காவல்துறை பொறுப்பதிகாரி ஜே ஏ எஸ் ஜெயக்கொடி அவர்களின் வழிகாட்டலில் சிரேஷ்ட காவல்துறை பரிசோதகர் விஜயவன்ச தலைமையில் இந்த நடவடிக்கை சுமார் மூன்று மணி நேரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வவுனியா தேக்கவத்தை ஆலடி சந்தியிலிருந்து தேக்கவத்தை மைதானம் வரையிலான பகுதியில் விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களை கைது செய்தல், குற்றச் செயல்கள் தொடர்பில் தேடப்படும் நபர்களை கைது செய்தல், போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்தல் போன்ற திட்டங்களுக்கு அமையவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானின் சிந்த் மாவட்டத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் தட்டம்மை நோயினால் பதினேழு குழந்தைகள் உயிரிழந்ததாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் மார்ச் எட்டாம் தேதி வரை தட்டம்மை பாதிப்பு பற்றி சிந்த் சுகாதாரத்துறை கணக்கெடுப்பு ஒன்றை நடத்தியுள்ளது. இதில் ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்டோர் தட்டம்மை நோய் பாதிப்புக்குள்ளானது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் காயூர்பூர் மாவட்டத்தில் பத்து குழந்தைகள் இந்த நோயினால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள கனடாவின் நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையில் பொறுப்பு கூறலை நோக்கிய மற்றொரு முக்கியமான நடவடிக்கை இது என தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் தடைகளை விதித்துள்ளதை நான் வரவேற்கின்றேன். இலங்கையில் பொறுப்பு கூறலை நோக்கிய மற்றொரு முக்கியமான நடவடிக்கை இது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கனடா மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக விதித்த தடைகளை தொடர்ந்து பிரிட்டனும் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாச்சாரத்தை முடிவிற்கு கொண்டு வருவதற்கும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் கனடா தொடர்ந்து பாடுபடும் என தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடரில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தலை மையப்படுத்தி புதிய பிரேரணை ஒன்று பிரித்தானிய தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் கொண்டுவரப்படவுள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பென் மில்லர் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனிடம் தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது பல மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளன. இவரது நியமனத்தை சவாலுக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. பாராளுமன்றத்துக்கு ஒரு விசேட பிரேரணையை கொண்டு வந்தால் சகல பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணலாம் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எழுதும் எண்பது வயது முதியவர் ஒருவர் கணித தேர்வு தாள் குறித்து அதிருப்தி தெரிவித்த பின்னர் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்திக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அந்த முதியவர் பொறியியலாளர்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட கணித பாடத்திற்கான வினாத்தாள்கள் மாணவர்களுக்கு வழங்கப்படுவதாக கூறியுள்ளார். முன்னர் கலை, வணிகம் மற்றும் பொறியியல் துறைகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தனித்தனி கணித தேர்வு தாள்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இப்போது அனைத்து மாணவர்களுக்கும் பொறியியலாளர்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாத்தாள்கள் வழங்கப்படுகின்றன. இது நியாயமற்றது மற்றும் பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் நகரத்தில் உள்ள தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் தங்கியிருந்து கல்வி கற்கும் பத்து மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் அந்நிறுவனத்தின் உரிமையாளர் குருநாகல் தலைமையக போலீசாரால் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஒருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் அந்நிறுவனத்தின் அதிபராகவும் பணியாற்றுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினைந்து முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவிகளே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளனர். இந்த மாணவிகள் பல்வேறு கிராமங்களிலிருந்து குருநாகல் பிரதேசத்திற்கு சென்று குறித்த தனியார் கல்வி நிறுவனத்தில் தங்கியிருந்து கல்வி கற்பதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் வன்முறைகள் தொடர்பாக முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்ட மூன்றாம் தேதி முதல் கடந்த இருபத்தி ஒரு நாட்களில் பதினாறு தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் தேர்தல் வன்முறைகள் பதிவாகியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். தேர்தல் முறைப்பாடுகளை போலீசார் முகாமைத்துவம் செய்வது மற்றும் தேர்தல் கடமைகளின் போது போலீசாரின் வகிபாகம் தொடர்பாக வடமாகாணத்தைச் சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான கலந்துரையாடல் கிளிநொச்சியில் உள்ள தனியார் விடுதியில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில் வீட்டின் குளியலறை பகுதியில் சூட்சுமமான முறையில் நிலத்தில் தோண்டி யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு கோடாபரல் தாக்கப்பட்டு தண்ணீர் குடத்தில் குழாய்கள் பொருத்தப்பட்டு கேஸ் அடுப்பு மூலம் தீ மூட்டப்பட்டு கசிப்பு உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கசிப்பு உற்பத்தி முற்றுகையின் போது முன்னூற்றி எண்பது லிட்டர் கோடாவும் இருபது லிட்டர் கசிப்பு உற்பத்திக்கான பொருட்களும் கசிப்பு உற்பத்தியை மேற்கொண்ட இருபது வயது இளைஞன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பட்டலந்த வதை முகாமிற்கு நீதி கேட்பவர்களுக்கு தெரிய வேண்டும், வடக்கு கிழக்கில் ராணுவ முகாமில் அப்பாவி தமிழ் மக்கள் வதைக்கப்பட்டார்கள் என்று இவ்வாறு எம் பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மக்களுக்கு இது மிக முக்கியமாக ஒரு தேர்தலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் கடந்த பொது தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக பல மாவட்டங்களில், மட்டக்களப்பு தவிர்த்த பல மாவட்டங்களில் பல்வேறு கட்சிகளுக்கும் வாக்களித்து நாம் ஒரு நமது தமிழ் தேசியம் சம்பந்தமான விடயங்களில் பல்வேறு பேசு பொருளாகி இருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த விடயத்திலே தமிழ் மக்கள் மிக தெளிவாக சிந்தித்து தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஊழலற்ற வன்முறையற்ற கட்சியாக பயணித்து கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக அரசியல் பயணித்துக் கொண்டிருக்கின்ற தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் எல்லா மாவட்டங்களிலும் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உங்களுடைய இந்த ஜனநாயக ஆயுதமான வேட்பு வாக்குகளை அளிப்பதன் மூலம் நாம் தமிழ் தேசியத்தை உலகெங்கும் தெளிவாக எடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த தேர்தலிலே, பொது தேர்தலிலே பல மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி தேசிய மக்கள் சக்திக்கு அளித்த வாக்கானது பல்வேறு பேசுபொருளாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி கூட அதை சர்வதேச மட்டத்திலே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள் என்றும் தமிழ் தேசியத்தின் பால் நம்பிக்கையற்று விட்டார்கள் என்ற ஒரு துணிப்பொருளிலே பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கின்றது. உண்மையிலே மக்கள் அந்த விடயத்திலே ஒரு ஊழலற்ற ஆட்சியும் வன்முறையற்ற ஆட்சியும் வேண்டும் என்பதற்காக அளித்தார்கள் ஒழிய தமிழ் தேசியத்தின் பால் பற்றுக்கொண்டு தமிழரசு கட்சிக்கும் மிக அதிகளவான வாக்குகளை செலுத்தியிருந்தார்கள். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே வந்து எல்லா இட விடங்களையும் விட தமிழரசு கட்சி பாரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்காளர்களுக்கு மேல் வாக்களித்ததன் மூலம் ஒரு பெரும் சக்தியாக தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளது. இன்று களச்சூழ்நிலை பல்வேறுபட்ட வகையிலே மாற்றப்பட்டிருக்கின்றது. புதிதாக ஒரு கிழக்கு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே பேரின சக் வாத சக்திகளுடன் கூட்டமைப்பு ஊழ் கூட்டமைத்து ஊழல் வன்முறையில் ஈடுபட்ட சக்திகள் ஒன்றிணைந்து தமிழ் வாக்குகளின் வாக்களை வாக்குகளை சிதறடித்து தமிழ் தேசியத்தின் ஆஹ் ஒரு ஒருமைப்பாட்டை குலைப்பதற்காக பேரினவாத சக்திகளின் ஊடாக முனைப்பு காட்டுகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்திலே மிக தெளிவாக சிந்தித்து, உங்களுக்கு தெரியும், ஆஹ் தமிழ் மக்கள் இது ஒரு பிரதேச சபை தேர்தல், அதாவது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலுக்கான அதிகாரத்தை ஒரு ஊழலற்ற வன்முறையற்ற நேர்மையாக ஜனநாயக ரீதியில் பயணிக்கின்ற தமிழரசு கட்சிக்கு அளிப்பதோடு தமிழ் தேசியத்தின் அவசியத்தை நீங்கள் இந்த தேர்தல் வெற்றி மூலம் உலகுக்கும் இலங்கை அரசுக்கும் மிக தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்தில் உங்களுடைய முடிவு மிக ஒரு உறுதியானதாக இருக்க வேண்டும், நம்பிக்கையானதாக இருக்க வேண்டும். எல்லா சக்திகளுக்கும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று இந்த விடயத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நன்றாக புரிந்திருப்பீர்கள், கடந்த காலங்களிலே நீ தமிழ் மக்கள் நிறைய கட்சிகளை புறக்கணித்திருந்தீர்கள், நிராகரித்திருந்தீர்கள். உங்களுக்கு கடந்த முறை அரசாட்சியில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், ஊழல்கள், வன்முறைகள், நாடு பொருளாதாரத்தில் சிக்கிக்கொண்டது எல்லாத்தையும் உணர்ந்து உங்களுடைய வாக்கை நீங்கள் செலுத்தியிருந்தீர்கள். அந்த வகையிலே நாம் தமிழ் அந்த வாக்கின் அடிப்படையில் தமிழ் தேசிய உணர்வையும் சிதறவிடக் கூடாது. ஏனெனில் பல்வேறு சம் சந்தர்ப்பங்கள் ஆஹ் இல்லை வந்து தமிழ் தேசியத்தை பாதிக்கின்ற பல்வேறு வகையான நடைமுறைகள் ஆஹ் இந்த அரசாங்கத்திலும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றதான் என்பதை நான் தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனெனில் ஆட்சேர்ப்பு விடயங்களாக இருந்தாலும் மற்றைய ஒரு அரச பதவிகளாக இருந்தாலும் தமிழ் மக்களுக்கான முன்னுரிமை கிழக்கு பிரதேசத்தில் அல்லது குறிப்பாக வடகிழக்கு பிரதேசத்தில் கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த வரவு செலவு திட்டத்தில் கூட கிழக்கு அபிவிருத்திக்கென்று ஒரு சிறப்பான நிதி ஒதுக்கீடு இருக்கவில்லை. கேட்கப்பட்டதற்கு இந்திய அரசாங்கம் பார்த்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே கடந்த யுத்தத்திலே காயமுற்று பொருளாதாரத்தை சிதைந்து போயிருக்கிற மக்களுக்கு இந்த அரசாங்கமாவது மருந்தாட்டும் என்று எதிர்பார்த்தால் அவர்கள் கூட அதை கைவிட்டு தங்களுடைய வளமையான பாணியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அபிவிருத்தியில் கூட அவர்கள் பெரிய அளவில் அக்கறை காட்டவில்லை. இந்த கடந்த ஒரு பல் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பேரவை உறுப்பினர்களின் நியமனத்தில் கூட மிக தந்திரோபாயமாக திட்டமிட்ட வகையிலே ஒரு நியமிக்கப்படும் உறுப்பினர்களிலே பெரும்பான்மை இனத்தவர்களை கூடுதலாக நியமித்து தமிழர்களின் எண்ணிக்கையை சிறுபான்மையராக்கியிருக்கின்றார்கள்.
இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.